வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னை டி நகரில் நடைபெற்ற தமிழ்நாடு மண்டல Indian Paint and Coating Association திறப்பு விழா மற்றும் பதவியேற்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்து வாழ்த்து தெரிவித்தார். மத்திய பிரதேசத்தில் ஹெல்மெட் அணியாமல் வந்ததால் பைக்கில் பெட்ரோல் நிரப்ப மறுத்த பங்க் ஊழியர் மீது துப்பாக்கி சூடு. கையில் குண்டடிப்பட்டவர் மருத்துவமனையில் அனுமதி. கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி நான்காவது வார்டுக்குட்பட்ட விவேகானந்தா நகர் பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணியினை வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் ஆய்வு மேற்கொண்டார். இந்து முன்னணி திருப்பூர் தெற்கு மாவட்டம் சார்பில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி மக்கள் எழுச்சி விழாவில் திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் கரைப்புதூர் ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு கொடியசைத்து ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். மணிப்பூரில் இனக்கலவரம் நடந்து இரண்டு ஆண்டுகள் ஆன நிலையில் வரும் செப்டம்பர் இரண்டாம் வாரத்தில் பிரதமர் மோடி அங்கு செல்ல இருப்பதாக தகவல். பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பேசுவதுடன் பல்வேறு திட்டங்களை அறிவிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா சீனா இடையே நேரடி விமான சேவை மீண்டும் தொடங்கப்படும் என சீன அதிபர் ஜி ஜின்பிங் உடனான இருதரப்பு பேச்சுவார்த்தையில் பிரதமர் மோடி அறிவிப்பு. கொரோனா பெருந்தொற்று, எல்லை பிரச்சினை உள்ளிட்ட காரணங்களால் நிறுத்தப்பட்டிருந்தது. இரு நாடுகளும் பத்திரிகையாளர்களை பரஸ்பரம் தங்களது நாடுகளில் தங்கி செய்தி சேகரிக்க அனுமதிக்கப்படும் எனவும் உடன்பாடு. அமெரிக்காவிற்கு அஞ்சல்களை கொண்டு செல்வதில் தொடர்ந்து சிக்கல் நிலவுவதால் கடிதங்கள், ஆவணங்கள், நூறு அமெரிக்க டாலர் வரை மதிப்புள்ள பரிசு பொருட்கள் உட்பட அனைத்து வகை சேவையையும் நிறுத்துவதாக இந்திய அஞ்சல் துறை அறிவிப்பு. ஏற்கனவே பொருட்களை முன்பதிவு செய்து அனுப்ப முடியாத வாடிக்கையாளர்கள் தபால் கட்டணத்தை திரும்ப பெறலாம் எனவும் தெரிவிப்பு. ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ள இந்தோனேஷியாவில் எம்பிக்களுக்கு ஊதியத்துடன் கூடுதலாக வீட்டு வசதிக்காக மாதம் ரூபாய் ஐந்து லட்சம் வழங்கும் புதிய திட்டம் கொண்டுவரப்பட்டதால் அதற்கு எதிராக அந்நாட்டு மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் போராட்டம். போராட்டம் கலவரமாக மாறிய நிலையில் நாடாளுமன்றம் உள்ளிட்ட அரசு கட்டிடங்களுக்கு தீ வைக்கப்பட்டதால் நாடு முழுவதும் பதற்றம். அமெரிக்காவின் ஐம்பது விழுக்காடு வரி விதிப்பால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டில் தமிழ்நாடு ரூபாய் முப்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி இழப்பை சந்திக்கும் என தமிழ்நாடு அரசின் கைடன்ஸ் தமிழ்நாடு கணக்கிட்டுள்ளது. குறிப்பாக ஆயத்த தடைத்துறையில் ரூபாய் பதினான்காயிரத்தி இருநூற்றி எண்பது கோடி வரை இழப்பு ஏற்பட வாய்ப்பு என தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவில் நடைபெறவுள்ள பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்க வருமாறு சீன அதிபர் ஜி ஜின்பிங்கிற்கு பிரதமர் மோடி அழைப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.